16 17 18 18 ரெண்டா 90. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்ப 1 லட்சம் ரூபாய் இருக்கு. சரியா?
1 லட்சம் ரூபாய்.
இப்போ 1 லட்சம் ரூபாயில 60,000 ரூபா பிரான்ஸ்ல இருக்கிற அந்த சகோதரியும் 40,000 ரூபா கஜன் தம்பியும் அனுப்பியிருந்தாங்க.
சகோதரி தம்பி அனுப்பியிருக்காங்க.
சரியா?
அது பிள்ளைய சுகப்படுத்தலாம் என்று சொல்லி நிச்சயமாக அதுகள் செய்யற இந்த உதவிக்கு மகன் நன்றி சொல்லணும்.
ஸோ
அது மட்டுமில்ல, சரி கடவுள் இருக்கான், கடவுளோட நம்பிக்கை தான் எங்களுக்கு பெருசு.
இல்ல அவர் சொன்னாரா நான் வீடியோ போட்டபடினால அவர் உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னாரா?
ஓ ஓ சொன்னவர். அப்புறம் இனி உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கார்கள்.
சொன்னாரு. இப்ப எந்த வீடியோ
ஏனெண்டா ஒரு தொடர்பு தான் கொள்ளலாம், யூடியூபில ஒரு தொடர்பு தான் கொள்ளலாம். உங்களுக்கு நாங்க ஒன்று இனி சலுகை ஒன்றும் செய்ய மாட்டோம்னு சொன்னார்.
செய்ய மாட்டோம் அப்படின்னு என்னண்டு போன்ல காய்ச்சி
செய்ய மாட்டோம்னு போன் பண்றதாக சொன்னார். போன்ல கதைச்சு. ஓ
அவர் தாரத்தை வாங்கி எடுங்க, நான் நீ உதவி செய்ய மாட்டேன்.
அவரோட தொடர்பு கொண்டு
அவர் தாரத்தை வாங்கி எடுங்க, நீ உதவி செய்ய மாட்டேன், உங்களுக்கு செய்ய மாட்டேன், நீ வேலையில் இருக்கேன், போன் எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு.
எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன்
நான் சொன்னேன், சரி நான் தான் தம்பியோட கதைக்க, நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லைன்னு சொன்னேன்.
என்று சொன்னீங்க.
ஓ சொன்னேன்.
அப்ப இது ஒரு உண்மையில ஒரு எப்படி சொல்லுங்க, நாங்க வந்து உதவி செய்யத்தான் வந்தோம். அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப எங்க நிக்கிற பாத்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல மகளூர் நாகபுரம் என்கின்ற இடத்துல நிக்கிறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இதே இடத்துல இருந்து இதுக்கு முதல்ல வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு கேன்சர் வருத்தத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையில வீடியோ போட்டிருப்பேன். அந்த குழந்தை வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க, கேன்சர் வருத்தம்னாலே உடம்புலாம் குத்து வலியா இருக்கும். அந்த குத்து வலியோட நான் பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருந்தது. அவங்களுக்கு தான் இன்றைக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். அவங்களுக்கு நான் இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விடயம் ஒன்று செய்ய போறேன். இன்றைக்கு அவங்களுக்கு உதவி செய்ய போறோம். அப்ப அவங்க அந்த பிள்ளைய வந்து ஒரு அக்கா வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க வைத்தியசாலை போவதொடக்கம் அங்க நிக்கிறது, ஊசி போற செலவெல்லாம் வந்து ஒரு அக்கா வந்து பொறுப்படுத்திக்கிறாங்க. அவரை வந்து கட்டாரில் இருக்க தம்பிமாரும் பணம் அனுப்பி, தம்பி ஒரு ஆள் பணம் அனுப்பிக்கிறாரு. அதையும் சேர்த்து இன்றைக்கு வந்து அவங்களுக்கு உதவி செய்து அவங்க நிலப்பாடு எப்படி இருக்குது, என்ன செய்ய போறோம்ன்றதை இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்க அவங்களோட வீட்டை போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாரும் புதுசாக பார்ப்பீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்துல எங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்லி வாங்க உள்ள போகலாம். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இங்க இந்த இடத்துல தான் வீடியோ எடுத்திருப்போம். அப்ப அவங்களோட சொந்த வீடு, சொந்த வளவு இதுதான். இதுதான் அவங்களோட வீடு. அவங்க அந்த அவ்வளவு வறுமை கோட்டுங்களை கஷ்டம் வந்தா வாழ்றாங்க. அப்ப இந்த வீடுலாம் வாழ்ந்தாங்க. இப்ப அந்த பிள்ளைக்கு கேன்சர் வருத்தம் என்றபடினால அவங்களோட மகளின் வீட்டுல அவங்க வந்து இருக்கிறாங்க. ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, தொற்று ஏற்படக்கூடாதுன்றதுக்காக வேண்டி சொல்லிக்கிறாங்க. மகளும் சொல்லிக்கிறாங்க, டாக்டர் மகளும் பாதுகாப்பா இருக்குன்றதுக்காக வேண்டி இந்த வீட்டுல இருந்து அவங்களோட மகள் வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப சொல்லுங்க ஐயா.
இதான் என் வீடு.
பிள்ளைக்கு சோமனை சுற்றி இந்த மக வீட்டில் இப்போ இருக்கிறோம். பிள்ளைக்கு தொற்று நோய்கள் அதுகள் பரவிடும் அப்படின்ட்டு மக சொன்ன அந்த வீட்டில் வந்து இருக்க சொல்லி அது சொல்லி தான் அந்த வீட்டில் இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
இருக்கிறீங்கண்ணே.
ஓ.
அப்ப அன்றைக்கு நாங்க உண்மையிலே அந்த வீடியோ போட்ட போது அவங்களோட சொந்த வளவுக்குள்ள வீட்டுக்கு வச்சவன் போடணும் மட்டும் போட்டாங்க. இப்ப அவங்களோட மகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு வருத்தம் வந்ததுல இருந்து மகள் எல்லாம் இருக்கிறாங்க. வாங்க அங்கேயே நம்ம இருந்து வீடியோ எடுப்போம். நான் வரும்போது அன்றைக்கு இங்கே இருந்தாங்க. அவங்க வாசல்ல போட்டு கதிரையில காய்ச்சி கொண்டு இருந்தாங்க. அப்ப அவங்க சொந்த வீட்டுல இருந்து எடுக்கிறது நல்லது தானே. அதனால அன்றைக்கு அங்கிருந்து எடுத்தோம். அப்ப அவங்க இருக்கிறது வந்து வருத்தம் வந்த பிறகு இருக்கிறது வந்து அவங்க மகள்கிட்ட வீட்டுல. அப்ப எங்க பிள்ளைங்க தூங்குறாங்களா? தூங்குறாங்கன்னு வாங்க பாப்போம். ஐயா எப்படி படுக்குவான்னு பாவம். இப்ப அந்த பிள்ளை படுக்கட்டும், விடுங்க, தூங்கட்டும். எப்படி படுக்கிறா பாத்தீங்களா? ஃபேன் ஒன்று போட்டிருக்காதா? ஃபேன் இருக்கா? ஃபேனை போட்டுருங்க. வாங்க வெளியே வாங்க வாங்க வாங்க. பரவாயில்ல. சரி சரி, நிக்கட்டும் விடுங்க. ஓகே. அப்ப எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, எப்படியாவது அந்த பிள்ளையை காப்பாத்தி கொடுங்க, அந்த பிள்ளை பாவம் என்று சொல்லி அழுது கூட இருப்பாங்க. அப்ப இந்த டிக்டாக்ல பாத்தீங்கன்னா 47,000 பேர் பார்த்துருப்பாங்க. அதுல எல்லாரும் அழுதுதான் சொல்லியிருப்பாங்க, அந்த பிள்ளையை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதே போல அக்கா பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அக்கா வந்து இந்த பிள்ளையை நான் பொறுப்படுத்தி இந்த பிள்ளைக்குரிய எல்லா செலவையும் நான் பண்றேன். ஏன்னா மண்டூர்ல ஒரு பிள்ளையை காப்பாத்தி இருந்தேன். அந்த வீடியோல அனுப்புன அக்காவுக்கு அங்க பார்த்துட்டு, ஓம் தம்பி அதே போல இந்த பிள்ளையை காப்பாத்தி கொடுப்பேன், நான் பொறுப்பெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி 60,000 பணம் அனுப்பிக்கிறாங்க. 60,000 பணம் அனுப்புனாங்க அம்மாவோட பேருக்கு. அம்மாவோட பேர்ல அனுப்புனாங்க 60,000 ரூபாய். அம்மா எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்ப நான் அன்றைய தினமே அம்மாட ஐடென்டி காட்டலாம் வேண்டி அவைக்கு அனுப்பிவிட்டேன். அனுப்பினாங்க. இப்ப வந்து எடுத்துட்டு வந்தீங்க.
எடுத்து வந்தவன்.
எடுத்து வந்தீங்க.
60,000 ரூபா.
60,000 எடுத்து வந்திருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கட்டார்ல இருக்கிற கஜன் என்கின்ற தம்பி வந்து எனக்கு 40,000 ரூபா அனுப்பியிருக்காரு. அப்ப மொத்தமா வந்து 1,00,000 ரூபா கிடைச்சிருக்குது. கஜன் என்கின்ற தம்பி அவர் வாட்ஸ்அப் இலக்கம் வந்து 804 கடைசி இலக்கம். அப்ப இரண்டு பேர் பணமும் வந்து 1,00,000 ரூபா கிடைச்சிருக்குது. 1,00,000 ரூபா நான் கொடுக்க போறேன். சரி, அப்ப வந்து உங்கள்ட்ட 60,000 ரூபா இருக்குதா?
ஓமா.
பாப்போம், பாப்போம். எடுத்து வாங்க பாப்போம். வச்சுக்கோங்க. ஓகே, நீங்களும் என்னங்க?
தாங்க அஞ்சா அஞ்சா இது எப்படி வச்சுக்கோங்க. 1 2 3 4 என்னது நம்பரா? ஆ ரைட் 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 ஓகே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 11 5 55 55 56 57 58 59 60. 60,000 ரூபா அந்த செங்கலடியை பிறப்பிடமாக கொண்ட தற்போது பிரான்சில் வசிக்கின்ற சகோதரி இந்த 60,000 ரூபாய் அனுப்பியிருக்காங்க. அவளோட வாட்ஸ்அப் இலக்கத்தையும் சொல்ல மறக்கக்கூடாது. வாட்ஸ்அப் கடைசி இலக்கத்தை நான் சொல்றேன் பாருங்க. பிரான்ஸ்ல இருக்கிறாங்க அவங்க. வந்து அன்னைக்கு இவங்களோட காய்ச்சிருந்தாங்க. கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் வந்து 539. அப்ப அவங்க வந்து 60,000 அனுப்பியிருக்காங்க. அதோட வந்து கஜன் தம்பி நான் இப்ப என்ன அனுப்பிக்கிறாரு அந்த நான் பெற்றாரு கொடுக்க நீங்க எல்லாம் ஒன்று தானே. ரைட், இந்தாங்க இந்தாங்க எண்ணி பாருங்க. இல்ல எல்லாம் ஒன்று தானே. நீங்க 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 நீங்க
சரி மகன், இந்த பெற்றாருன்றது இதா இருக்கணும் மகன்.
ஆ சரி, நீங்க டேக் கேர் பண்றீங்க. Right okay. பெற்றார்ட்ட கொடுக்குற ஒரு முறை என்ன இருந்தாலும் பெற்றார்ட்ட கொடுத்தாலும் நீங்க தானே பொறுப்பு என்ன. அப்படியே பிள்ளை சுகமாக்கி எடுத்தா சரி.
சுகமாக்கி எடுத்தா சரிதான்.
யாரு குத்துனாலும் நெல்லி அரிசி ஆனா சரி. ஓகே, எல்லாம் கனவு சித்தம். இதை வச்சு கொடுங்கம்மா. இது வந்து கஜன் அனுப்பின பணம். அப்ப 1 2 3 4 5 6 7 2 35 35 36 37 38 39 40 40. இந்தாங்க. மொத்தமா எவ்வளோ இருக்கு எண்ணி பாருங்க. மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து 1 லட்சம் இருக்கா? நான் இருக்கா திருப்பி என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 18 ரெண்டா 90. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்ப 1 லட்சம் ரூபாய் இருக்கு. சரியா? இப்போ 1 லட்சம் ரூபாயில 60,000 ரூபா பிரான்ஸ்ல இருக்கிற அந்த சகோதரியும் 40,000 ரூபாய் கஜன் தம்பியும் அனுப்பியிருந்தாங்க. சரியா?
அது பிள்ளைய சுகப்படுத்தலாம் என்று சொல்லி நிச்சயமாக அதுகள் செய்கிற இந்த உதவிக்கு மகன் நன்றி சொல்லணும். அது மட்டுமில்ல, நான் கன கவலைப்பட்டு நான் குளர்னாலும் எனது மக்கள் வந்து நான் நினைக்கவும் இல்லை இப்படி செய்யுங்கள் என்று. நான் தம்பியிடம் போய் நான் சொல்லி குளர்னேன், தம்பியே இப்படி என்னம்மா எனக்கு இப்படி இருக்குமா, இப்படி எனக்கு பண வசதியும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் போடலாமா இருக்காங்கன்னு சொல்லி அதே இரவு அன்று இந்த கால வந்தாங்க. செவ்வாய்க்கிழமை இரவைக்கு போவாங்க மகன். போய் டாக்டர்மார் என்ன சொல்றார்களோ, இது திரும்பி வர சொல்றார்களோ, இல்ல போர்டாம் வைக்கணுமோ என்றது தெரியாது ஐயா. அதுக்கு பிறகுதான் மகனாரு தெரியும். எப்படியோ இந்த காசி தந்த மக்களுக்கு எவ்வளவோ நன்றியை நான் தெரிவிச்சு, அதுகளை பல போல வந்தாலும் அதுகளை பறிப்போல் நீக்கி அதுகளை தொழில் செய்கிற கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்தி இன்னும் மேலதிகமாக மக்களை பார்க்கணும் என்று அதுகளுக்கு ஆர்வம் இருக்கு. அந்த சகோதரி அப்படியா குளர்றா, தந்த பெத்த புள்ளையம் அப்படி சொல்லி குளற மாட்டாங்க. அதுபோல அந்த சகோதரி எனக்கு முன்னும் தெரியா பின்னும் தெரியாது. என்னை போன் முன்னுமா தான் கண்டு எனது மக்களையும் எனது பேத்தியையும் எனது மருமகனையும் கண்டுதான் நான் அவங்க எவ்வளவு குளறி எவ்வளவு நான் செலவு பண்ணாலே நான் பொறுப்பெடுப்பேன் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டதுக்கு மகனாரு நன்றி மகனாரு. இவ்வளவு பணத்தையும் சந்திச்சு செய்ததுக்கும் நான் மீண்டும் நான் நன்றியைத்தான் மகனாரு கூறுவேன்.
அவங்களுக்கும் நன்றி, கடவுளுக்கும் நன்றி. கடவுள் மூலமா தான் அவங்களுக்கு மனசு தொட்டு கிடைச்சிருக்கு. என்ன உண்மையா அம்மா வந்து பக்தி உடையாள். அப்ப எந்த நேரம் ப்ரே பண்ணி கொண்டே இருப்பாங்க பிள்ளையை காப்பாற்றணுன்றதுக்காக வேண்டி. அவங்களோட ப்ரேயர் கூட இதுக்குரிய ஆன்சரா இருந்திருக்கு. என்ன அப்ப நீங்க என்னம்மா சொல்ல போறீங்க அந்த அக்காவுக்கும் தம்பிக்கும்?
ஓ, நன்றி ஐயா. என் பிள்ளைய காப்பாத்தணும்னு தான் நான் எதிர்பார்த்திருக்கேன். உதவி செஞ்சதுக்கு நன்றி ஐயா, முழு பேருக்கு நன்றி. ஏனெண்டா நான் அவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், எப்படி தான் திரும்ப போவேன் என்று யோசிச்சிருந்தேன். கடவுள் மாதிரி வந்து எனக்கு செஞ்சதுக்கு நன்றி.
அவங்க அந்த நன்றி என்ற வார்த்தை கண்ணீரால காணிக்கை செலுத்துறாங்க. ஏன்னு சொன்னா அவங்க தான் தெரியும், அதாவது பெற்ற தாய்க்கு தான் தெரியும் அந்த பிள்ளையை கொண்டு போகணும், அங்க சுகப்படுத்தணும். கொழும்புண்டா சும்மா ராஜ்யம் இல்லை, பஸ்ல கொண்டு போகணும் பிள்ளை என்ன இவ்வளவு தூரம் பாருங்க, மகரமே கொண்டு போகணும். ராஜ்யம் ராஜ்யம் போய் கொண்டு போய் அங்க நிக்கிறதுக்கு இடம் இல்லாம ஆட்கள் வீட்டுல இருந்து கொஸ்டன்ல இருந்து அவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு பிள்ளையை காப்பாற்ற வேண்டி போராடுறாங்க. அது ஒரு போராட்டம், ஒரு ஒரு பெரிய ஒரு யுகமான ஒரு போராட்டம். அந்த வீட்டுல கட்டாயம் நிச்சயமாக கண்டிப்பா அவ சாட்சியா வாழ்வா.
வாழணும் அந்த புள்ள.
2 வருஷத்தால நல்லா இருப்பா. சரி அண்ணா, நீங்க என்ன சொல்ல போறீங்க? அண்ணா அண்ணா வளர்ந்துட்டாரு.
இப்போ நான் கூலி வேலை செஞ்சு அன்றன்று கூலி வேலை செஞ்ச குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு இருந்தேன். இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எனக்கு தெரியாது.
வேலையும் இல்லாத இல்லாத ஹாஸ்பிட்டலுக்கும் அங்கேயும் இருந்து கொண்டு அடுத்த பிள்ளைகளை பார்க்கறதுக்கும் வழி இல்லாமல் இருக்கு. பள்ளிக்கு போகிற பிள்ளைகளை இதுகளை பார்க்காம இந்த அண்ணா வந்து இந்த உதவி செஞ்சதுக்கும் இந்த வெளியூரில் அக்காவுக்கும் தம்பிக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி பாருங்க, அப்பா என்ன அப்பாட எண்ணத்தை பாருங்க. எந்த புள்ளை கேன்சர் வரத பிள்ளைய பாக்குறதா, வீட்டுல இருக்கிற பிள்ளைகளை பாக்குறதா, சாப்பாட்டுக்கு மடியில பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ரெண்டு பேரா வாங்க, இங்க வாங்க, வாமா கவனம். உங்க பேர் என்ன?
கஜிகா.
கரிகா. உங்க பேர் என்னம்மா? கன்சிகா. கன்சிகா, கரிகா, கஜிகா.
கஜிகா.
கஜிகா அழகான பேரு, ரெண்டு பேருக்கு அழகான ஆட்கள். அப்ப அப்பா என்ன கவலைப்படுறாருன்னு சொன்னா, பிள்ளைக்கு கேன்சரு, அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போறாங்களே, அவங்களுக்கு சாப்பாடு கூட வசதி இல்லை. அவர் பிள்ளையோட அவங்க மட்டும் போய் சரி வராது, அவர் போனா தான் நாங்க அவங்க பார்க்கலாம். அப்ப அப்படி இருக்கும்போது அம்மம்மா விட்டு தான் போறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அம்மம்மாக்கு இவங்க சமைச்சு கொடுக்குறது சாப்பாடா, புத்தகம் கொப்பியெல்லாம் பாடசாலை செலவுகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்து செய்யணும்னு ரொம்ப கஷ்டம். யாரு வேணும்னாலும் எப்படி வேணாலும் வந்து உதவி செஞ்சு கொடுங்க. அப்ப நானும் இன்னொன்று கேள்விப்பட்டேன், என்ன சொன்னா இன்னும் ஒரு பையன் வந்து யூடியூப் பையன் வந்து வீடியோ எடுத்தாரு இல்லையா? வீடியோ இங்க தம்பி இங்க வாங்க.
அப்படித்தான் வந்தார்கள். அப்ப இப்படி ஒரு தம்பி வந்தார், வந்து சொன்னாரு உங்களுக்கு உதவி செய்ய போறோம் என்று சொல்லி. அப்ப எங்களுக்கு தெரியாம யூடிபி என்ற காரணமே எங்களுக்கு தெரியாது, இப்படித்தான் தேப்படுறாங்க. அப்ப அந்த தம்பி வந்து சொல்லி இப்படி நாங்க போறோம் யூடிபி போட போறோம், உங்களுக்கு இது என்ன? அப்ப நாங்க எங்களை சரி பண்ணமாங்கன்னு சொல்லி பண்ணி போட்டுமான் 35,000 ரூபாய் காசு எங்களுக்கு தந்தாரு. தந்து போய் அதை கொண்டு ஒரு பயணம் போய் வந்தவர்கள். வர எனக்கு தெரியா, நான் எங்கட ஊர் சொந்த ஊர் கோட்டக்கல்லாறு. நான் கோட்டக்கல்லாத்துல இப்படி எங்களோட ஒரு சகோதரன் இப்படி சந்திக்காராம், இப்படி ஒரு உதவி செய்கிறாராம் என்று கேள்விப்பட்டு நான் போனேன். நாம போய் அந்த தம்பியிடம் நான் சொல்லி உங்கள்கிட்ட நான் வந்து மகன் தம்பி அண்டை தான் நான் சந்திச்சேன் நான் உங்கள்கிட்ட.
அதாவது என்னட்டு?
அப்ப சந்திச்ச உடனே நான் சொன்னேன் மகன் சொல்ல, தம்பி அதே விதமா அடுத்த நாள் நான் பாரன் அம்மா உங்களோட வீடை விட மட்டும் சொல்ல, நான் சொன்னேன் நாகபுரம் கிரவுன்சிக்கு பின்னால பக்கத்துல நாங்க இருக்கோம். அதுல வந்து மகன் ஒரு பேர் எங்க கேட்க நீங்க வந்து கேட்டா
இல்ல நான் கேட்கிறேன் என்னடாமா, அம்மாட அன்றைக்கு நடந்த சம்பவம், அம்மா வந்து ஒரு மனத்தையா அழுதுருப்பாங்க, இந்த பிள்ளையை காப்பாத்தாங்க, இந்த மகள் இந்த பேர பிள்ளையை காப்பாத்தாம உன்னால முடியும், ஹெல்ப் பண்றீங்க அப்படின்ட்டு அழுது அழுது இருந்தோம்னா, அப்ப நான் நீங்க போங்கம்மா நான் வாரேன்ட்டு வாக்குறுதி கொடுத்து போட்டு அடுத்த நாளை வந்துட்டேன்.
சொன்னேன்.
இப்ப என்ன நான் கேட்கிறேன்னு சொன்னா, அந்த 35,000 அந்த யூடியூப் அந்த பையன் வீடியோ எடுத்தார் இல்லையா, அப்ப அவருக்கு வந்து உதவி கிடைக்கலையா?
அவரு சொன்னார் அந்த அதுக்கு பிறகு அந்த தம்பி நீங்க வந்தமான் வந்ததுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க, திருப்பி காலமே அன்று அடுத்த நாத்து காலமே யூடியூப்ல போட்டு சொன்னாங்க, இனி உங்களுக்கு நாங்க உதவி செய்ய மாட்டோம், அவிய செய்வாங்க உங்களுக்கு என்று சொன்னார்கள். அப்ப நான் திருப்பி தம்பி போன இடத்து தம்பிட்ட நான் இப்படி நீங்க திருப்பி வந்த இடத்த நான் சொன்னேன், இப்படி தான் 35,000 இனி எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க என்று. சரி, கடவுள் இருக்கான், கடவுளோட நம்பிக்கை தான் எங்களுக்கு பெருசு.
இல்ல, அவர் சொன்னாரா நான் வீடியோ போட்டபடினால அவர் உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னாரா?
ஓ ஓ சொன்னவர் அப்படி இனி உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கார்கள்.
சொன்னாரு. இப்ப எந்த வீடியோ
ஏனென்றா ஒரு தொடர்பு தான் கொள்ளலாம், யூடியூபில ஒரு தொடர்பு தான் கொள்ளலாம், உங்களுக்கு நாங்க ஒன்று இனி சலுகை ஒன்றும் செய்ய மாட்டோம்னு சொன்னார்.
செய்ய மாட்டோம் அப்படின்னு என்னண்டு போன்ல காய்ச்சி.
செய்ய மாட்டோம்னு போன் பண்றதாக சொன்னார்கள். போன்ல கதைக்க ஓ
அப்ப அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க, நேற்றே சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னா அவர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அம்மா அவங்க கொஸ்டின்ல போறது பணம் தேவைப்பட்டிருக்கு. அவர் கொடுத்த 35,000 ரூபாய் முடிஞ்சுது, போய் வந்தது முடிஞ்சுது.
போய் வந்தேன். ஓ
அப்ப அதுக்கப்புறம் அவர் இந்த உதவியும் இல்லை.
இல்ல இல்ல
அப்ப ஒரு கிழமை ஆயிட்டு ஒரு கிழமைக்கு மேல போகுது, எந்த உதவியும் இல்லை, தொடர்பும் இல்லை.
திருப்பியும் வந்துட்டாங்க கொழும்பிருந்து. போறதுக்கும் ஒன்றும் இல்லைன்னு கொடுத்தாமான்னு உங்களை வந்து நான் சந்திச்சேன்.
என்ன வந்து சந்திச்சாங்க.
ஓ
உண்மையில அந்த கட்டத்துல வந்து என்னட்ட வந்து நான் தான் உதவி செய்ய அடுத்த தரம் குழம்பு போறதுன்னா வந்தாங்க.
ஓ
வந்த அப்புறம் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ எடுத்து போட்ட அப்புறம் அவர் வந்து சொல்லிக்கிறார் போன் பண்ணி, நீங்க அவர்கிட்ட வீடியோ போயிட்டீங்களா, இனி நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்று சொல்லி
சொன்னேன்.
அவருடைய தொடர்பு கொண்டு அவர் தாரத்தை வாங்கி எடுங்க, நான் நீ உதவி செய்ய மாட்டேன்.
அவரோட தொடர்பு கொண்டு
அவர் தாரத்தை வாங்கி எடுங்க, நீ உதவி செய்ய மாட்டேன், உங்களுக்கு செய்ய மாட்டேன், நீ வேலையில் இருக்கேன், போன் எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு.
எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன்
நான் சொன்னேன், சரி நான் தான் தம்பியோட கதைக்க, நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லைன்னு சொன்னேன்.
என்று சொன்னீங்க.
ஓ சொன்னேன்.
அப்ப இது ஒரு உண்மையில ஒரு எப்படி சொல்லுங்க, நாங்க வந்து உதவி செய்யத்தான் வந்தோம். அத எல்லாரும் பார்க்கணும், வீடியோ எடுக்கிறோம். நான் போட்டா சரி, நீங்க போட்டா சரி, யாரு போட்டா சரி, எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த பிள்ளையை காப்பாற்றணும். அந்த பிள்ளைக்கு ஒரு செலவு மட்டும் இல்லை, அந்த பிள்ளைக்கு நிறைய செலவு இருக்குது. வீட்டு பிள்ளைகளை பார்க்கணும், அவங்களோட ஊசி போடணும், மாசம் மாசம் ஊசி போடணும், அவன் போக்குவரத்து செலவு இருக்குது, அங்க நிக்கிற தங்கறதுக்குரிய செலவு இருக்குது, அங்கதே சாப்பாடு செலவு இருக்குது, அப்படி நிறைய செலவு இருக்குது. அப்ப ஒரு நபருடைய பணம் போதாது. அப்ப எல்லா பக்கத்தாலும் இந்த உதவி கிடைச்சாதான் அந்த பிள்ளையை காப்பாத்தலாம். அப்ப நீங்க என்ன செய்யறீங்க, நான் என்னடா வீடியோக்கு வந்துட்டாங்க அதனால நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. இனிமேல் எந்த உதவி கேட்காதீங்க, நான் எந்த வீடியோ வந்தீங்க அவர்கிட்ட வீடியோ போயிட்டீங்க, அவர்கிட்ட உதவியை பெற்றுக் கொள்ளுங்க அப்படி என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அது யார் தம்பி? அது
போறது போறது.
போறது பையன். போறது பையன் சொல்றாங்க, நான் பார்க்கல அவரை,
எங்களுக்கு யாருன்னு தெரியாதானே மகன், ஒரு தம்பி தான் வந்தேன், எங்களுக்கு தெரியாதானே மகன்.
யாருன்னு தெரியா. ஓகே. அப்ப அவர் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவரை போட்ட வீடியோவுக்கு உதவி கிடைச்சதா? உதவி கிடைச்சதா?
35,000 ரூபாய் காசு தந்தவங்க வந்து அது அது அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
அது பெஸ்ட், அது பெஸ்ட் வீடியோ இருந்தாரு.
அதுக்கப்புறம்
ஓ அது மட்டும் இல்ல இல்ல அவர் அவர் ஓ அவர் இல்ல
அதுக்கப்புறம் உதவி ஒண்ணு கிடைக்கலையாமா? சோறா தெரியுமா? இப்ப இந்த பிள்ளைய நாங்க வீடியோ காண்பித்தபடினால உதவி கிடைச்சிருக்கு தானே? என்ன
கிடைச்சிருக்குமே செய்ய மாட்டேன்.
மாட்டேன், ஓ செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
கிடைச்சிருக்கும், செய்ய மாட்டேன்றாரு. அப்படின்னா பணம் அனுப்புறாங்கன்னு சொல்லியிருப்பாரு, கொடுக்க மாட்டேன்.
ஓ ஓ
அப்படியா?
என்னன்னு தெரியா, இனிமேல் செய்ய
அது
அவங்களுக்கு தானே மகன் அவங்களுக்கு தானே தெரியும், அனுப்புனா அனுப்பாதது தெரியும்.
மாட்டேன்,
எங்களுக்கு 35,000 ரூபாய் முதல் ஸ்டால்லே சந்தை வாங்க அவ்வளவுதான். அதுக்கு பிறகு ஒரு கிழமைக்கு பிறகுதான் இப்படி சொன்னவர். நீங்க வந்து வீடியோ எடுத்து போட்டு.
இல்ல அவர்களே நான் கோவிக்கல. என்ன சொன்னா தம்பி நீங்க பாத்துருந்தீங்கன்னு சொன்னா இந்த குழந்தைக்கு கேன்சர் நோயினா பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைக்கு பணம் வந்துச்சுன்னு சொன்னா அந்த பணத்தை கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. பாவம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு கட்டாயமா நிச்சயமா இந்த குழந்தையை பாக்குறாங்க, நிச்சயமா உதவி செஞ்சிருப்பாங்க.
ஒரு ஒரு மாதாளம் பழமே மனே, நான் போன கிழமை வாங்கினேன்னா 600 ரூபாய், இந்த கிழமை 800 ரூபாய்க்கு ஒரு பழம்.
நீங்க வீடியோ
இப்ப நான் சத்தம் இந்த இப்ப செக் பண்ண போன இடத்த இப்ப வாங்கிட்டு வந்த 800 ரூபாய் ஒரு பழம்.
800 ரூபா.
ஒரு பழம் எத்தனை கொஞ்சம் மில் மீட்டர் கொஞ்சம் தண்ணி தண்ணி வரும். ஒரு நாளைக்கு ஒன்று வீதம் கொடுத்தா தான் அந்த பிள்ளைக்கு சத்தம் வரும்.
கொஞ்சம் தான் வரும். சரி அதான் உண்மையில அந்த பிள்ளையை காப்பாத்துறேன்டா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது புண்ணியமா தான் போகும்.
நம்மகிட்ட நடுக இருக்கேம்மா இல்ல தானே ஐயா. பழம்
பணம் கொடுத்தாக்கள் நிச்சயமா கொடுக்க வேணாம்னு கடைசி வரையும் சொல்ல மாட்டாங்க. பணம் அப்படி கிடைச்சிருந்தா தம்பி, அந்த வீடியோ போட்ட தம்பி யாருன்னு தெரியல, கிடைச்சிருந்தா தயவு செய்து நீங்க அந்த பிள்ளையை கொண்டு கொடுங்க. ஓகே, அப்ப நாங்க வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
சரி.
அப்ப இரண்டு பேருக்கும் அக்காவுக்கும் அந்த கஜன் தம்பிக்கும் என்னுடைய மனப்பூர்வமான இந்த குடும்பம் சார்பாக இந்த குழந்தை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை போறீங்க என்ன, ஸோ அவனை போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் எடுத்தாங்க, சரியா? ஃபோன் எடுத்தாங்க, நான் அக்காட்ட சொல்றேன், நீங்க கண்டினியூவா அக்காட உதவியை கொண்டு பிள்ளையை காப்பாத்திடுங்க, சரியா? ஓகே, அப்ப வேற என்ன சொல்ல போறீங்களா?
என்னம்மா எல்லாம் சொல்லித்தானே மகனார் இதுக்கு எல்லாம் செய்ததுக்கு தான் மகனாரு.
சொல்லிட்டீங்களா என்ன? சரி சரி
உன்னைக்கு முதலாவது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் நாங்க.
சரி.
ஏனண்டா பேர புள்ளையோ பெத்த புள்ளையோ நீங்க உங்கள்கிட்ட வந்து சொன்னபடியாக இந்த பணத்தாதுகள் மூலமாக சகோதரி மூலமாகவும் சகோதரன் மூலமாகவும் இந்த பெத்த புள்ளையும் பேர புள்ளையும் என்று தான் நான் நினைச்சேன். எனக்கு 63 வயது மகன்.
நான் உங்க பிள்ளைதான், நான் உங்க பிள்ளை.
தெய்வத்துக்கு நன்றி. ஓ மகனாரே தங்கமே.
சரி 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 அம்மா. ஓகே, அப்ப அக்கா நாங்க வாரம் போய்த்து வாரம்.
சரி மகனாரே.
என்னது வெளியிற?